வேலைகள்ங்கிறதுனால நேற்றுலேருந்தே வீடியோ சரியாக போடலை. இப்போ தான் நம்ம காளிப்பறை மொத பூசை பெட்டி பூஜைன்னு சொல்லி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. உள்ள வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது.
இந்த கொஞ்சம் கூட இந்த சைடு கை இறக்கலாம். சிவனே, உன் கை லைட்டாக ஒரு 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 நூறு அளவுக்கு கீழே இறக்கேன். ஆ, இப்போ ஃபோட்டோ ஸ்ட்ரேட் இல்லை, கொஞ்சம் பின்னாடி தள்ளி இல்லை.
சாமி படங்கள்லாம் புதுசு வாங்கியிருக்கோம்.
ம்
இந்த பக்கம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ,
இல்லை முத்தாரம்மன் ஃபோட்டோ எங்கே எங்கே இருக்கா வச்சுருக்கீங்களா?
கமலா அடுக்குமா?
இது எல்லாமே புதிய படங்கள். பழைய படங்கள் ரொம்ப கொஞ்சம் வளைய ஆரம்பிச்சிட்டு அந்தால பிள்ளையார்லேருந்து எல்லா ஃபோட்டோக்களும் மாற்றியாச்சு. ஃபோட்டோ உபயம் தங்கதுரை அவர் என்னப்பா என்ஆர் டிரான்ஸ்போர்ட்டா? ஏய் வேல்முருகன், என்டி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அவர்களுடைய உபயம்.
ஏண்டி ஏண்டி
இருந்தாலும் தம்பி கிஷோர், ஏன்னா நம்ம உபயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பத்திரகாளி போட்டோவுக்கு தம்பியும் ரூபா போட்டு விட்டாங்க.
அதில் ஒரு கட்டு போட்டுருக்கா.
ஆமாம்,
சோடா வேண்டாம், கோட்டையில் நிற்கிது.
ஐயாவண்டி ஐயாவண்டி துரா லிங்கதுரா வணக்கம். தாயே துணை அஃபிஷியல் அண்ணா, எப்போ கும்பம் எடுக்க போகிறீங்க குலசைக்கு? காலையிலே ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடணும்னு சொல்லியிருக்கோம். ஒம்போதுன்னா ஒரு பத்து மணிக்குள்ளே குலசைக்கு வந்துடுவோம். இப்போ தான் காளிப்பறை திறப்பு. மொதல் பூஜைன்னா பெட்டி பூஜை தான். நம்ம பறையில் வந்து இதுதான், இந்த பெட்டிக்குள்ளே தான் எல்லாமே சாமிக்கான குத்து விளக்கு எல்லாமே வச்சுருப்போம். கிஷோர் சாமி டியூட்டி முடிஞ்சுதா எப்படி? கிஷோர் சாமி டியூட்டி முடிஞ்சுதா எப்படி? ஹாய் சாமிமார்களே. ஐயா கிஷோர் சாமி ஹாய் போட்டிருக்காரு எல்லாருக்கும்.
ஹாய் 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 வர ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய்
ஹாய் சொல்ல வாய்ப்பு இல்லை அப்படி.
ஹாய்
ஏ சும்மா தமாசுக்குப்பா. ஹாய் சாமி, கிஷோர் சாமி. ஆ பாப்பா ஹர்ஷினி ஹாய் சொல்லியாச்சு.
ஹாய் சொல்லிடு.
எல்லாம் பிஸியாக இருக்காங்க. இப்போ தான் பெட்டி பூஜை சிறப்பாக முடிஞ்சுது. ஆமாம், நாளைக்கு காலையிலே கும்பெடுக்க போனோம். இப்போ மெயின் ஈவெண்ட்டு நைட்டு இருக்குது,
ஹைட்டு போதும் போதும், அடி அப்படியே கட்டியா.
போதும் போதும்.
மஞ்சப்பானை பூஜை. ஆமாம், அது வந்து நைட்டு பெட்டி பூஜை வீடியோ எப்போ வரும் சாமி? ஐயா நான் நம்ம பசங்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கேன். சீக்கிரம் போட்டு விட்ருவேனே. ஆமாம், நம்ம எடுக்கலை. ஏன்னா நம்ம அங்கே சீலப்பட்டி அம்மன் கோயில் கொஞ்சம் இருட்டாக கிடந்துச்சுல்ல, லைட் அடிச்சுக்கிட்டு பூஜை அதை பார்த்துக்கிட்டு இருந்தோமா, வீடியோ ஒன்றும் எடுக்கலை. ஒன்று ரெண்டு எடுத்திருக்கேன், இருந்தாலும் சீக்கிரம் போட்டுருவேனே. ஆமாம், வேறு என்ன விஷயங்கள்?
எங்க கிஷோர் அண்ணா?
வேறு காளிப்பறை டெக்கரேஷன் ஒர்க்லாம் இனிதான் அடுத்தடுத்து செய்யணும்.
கிஷோர் அண்ணா.
ஆமாம், அவுட்லுக்கு பாருங்கள், காளிப்பறை அவுட்லுக்கு இன்றைக்கி வந்து லைட் செட்டிங் எல்லாம் ஜம்முன்னு போட்டு விட்டு போயிட்டாங்க. ஆமாம், வணக்கம் அண்ணா. விஸ்வா வளர் வணக்கம். அனைவருக்குமே வணக்கம். ஹாய் சிவாண்ணா. செந்தூர் பாண்டியன் வணக்கம்.
இதான் அவுட்லுக்கு. இனிதான் நாளைக்கு கும்பம் எடுக்க குலசைக்கு போயிருமா. ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாச்சு. ஆமாம், அம்பாள் அந்த இலக்கை அடைய வச்சுட்டாங்க. அம்பாள் இந்த தசரா கொடியேற்றத்துக்கு முன்னதாக ஹண்ட்ரட் கேங்கிற இலக்கை நாமளும் அடையணும்னு சொல்லி நினச்சிருக்கிறாங்க. வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டு ஆனால் ஹண்ட்ரட் வந்துட்டோம் பாருங்கண்ணே அப்படின்னு அனுப்பி விட்டுருந்தாங்க. நம்ம அதை கவனிக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டைமு அங்கே இங்கே வேலை, மளிகை கடை அங்கே இங்கேன்னு போயிட்டு கிடந்தோமா, கவனிக்கலை. என்ட்ரன்ஸில் பேனர்லாம் நாளைக்கு தான் வைக்கணும். ஆமாம், வேறு வழக்கமாக காளிப்பாறைக்கு நேர் எதிரே சூளம் வைப்போம். ஆமாம், வச்சாச்சு. வாழ்த்துக்கள் அண்ணா. தம்பி நன்றி, நன்றி தம்பி, நன்றி. நாளைக்கு மாலை போடலாமா? தாராளமாக போடலாம். ஆமாம், குலசையில் எப்போ காப்பு தருவாங்க? காலைல ஏழு மணிக்கு மேலே, அதாவது கொடியேற்றம் ஆறு மணிக்கு மேலேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட கொடி ஏறினதுமே திருக்காப்பு பக்தர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கோயில் வாசலில் கெட்டியும் விடுவாங்க.
இது என்ன சிம்பிளுங்க?
எஸ்ஆர்எம் எடிட்ஸ் அது சிம்பிள் போட்டுட்டு இருக்காருடா.
ஆ எப்படியா என்னனுங்க எப்படி சிம்பிள் போட்டா எப்படினுங்க?
இது வந்து பாபா பாபா சிம்பிள்டா. இது வந்து சூப்பர் ஸ்டாரு.
அப்படியா?
மஞ்சப்பால் எப்போது வைப்பீங்க?
ரஜினி சிம்பிள்
ம வேல்முருகன் மஞ்ச வாங்க, வணக்கம்.
தண்ணி பிடிக்க யார் போனா?
எப்படி சிவா?
தண்ணி பிடிக்க யார் போனா? ஆ, குடிக்கிறது
குடிக்கிற தண்ணியா?
புரியுதுன்னு கேன்ல இருக்கு, இருக்கா?
வெளியே தான், இங்கே கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் இருக்கு.
ம் ம்
அப்படி இல்லைன்னா தற்சமயத்துக்கு ஒரு கேன் தான் எடுக்கும்.
இது நம்ம முருகன் சாமி இன்னைக்கு தான் சென்னையிலேருந்து வந்தாங்க. ஆமாம், பசங்க தீனு மட்டும்தான் ஒர்க் பண்ணுறானா? யார் கமாண்டு யாரப்பா அது?
யாரில்ல
தீனு. ஏ தீனுக்கு சப் சப் இது இந்த சப்போர்ட்டர்ஸ் யார்?
வேற எது?
ஃபேன்ஸ் கிளப்பா? தீனு ஃபேன்ஸ் கிளப்பா? யாரப்பா அது? ஆமாம், தீனு தான் நல்லா சூப்பராக.
யார் போட்டிருக்கா கமாண்டு?
யாரோ ஒரு கமெண்ட் வந்துச்சப்பா. மஞ்சப்பால் பார்ப்போம்.
யாரு போட்டிருக்கா?
அவங்க அண்ணா இருக்கும்போது
அவங்க அசங்க ராம்குமார், இவன் நம்ம முருகேசன் பையனா?
முரே முரேசன் மேனா இருக்கா? அவன் தான்.
பசங்க தீனு மட்டும்தான் இருக்கானா அண்ணா, வேற யாரும் வரலையான்னு கேட்டிருக்கான். ஏ எல்லாரும் இருக்காங்களா? பண்ண எல்லாரும் இருக்காங்களே.
அதானே அவன் குரூப்ல தின தீனி செட்ல அவனை மட்டும் தான் நினைக்கிறேன்.
ஏ ராடன் கிங்ஸ்ல அவன் முத்துல முத்துலாம் இப்போ
முத்து பேர்
முத்து கடை கடை
தான் போயிருக்கான்.
கடைக்கு போயிட்டு வருவான்.
கடை எடுத்து இருக்கான்.
முருகன் பையன்லாம் வீட்டு போயிட்டானா வந்துடுவான், சாப்பிட்டு வருவான்.
அவன் வந்து வருவான், வருவான்.
ஆ சாப்பிட போயிருக்காங்கப்பா, வந்துடுவாங்க. நீயும் வரலாமே நம்ம. ஆ கோட்டை இந்த வேலுசாமி சொல்கிறாரு, உனக்கு கோட்டையில வந்து உட்காந்துக்கிடுவியா?
கோட்டை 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 பக்கத்துல வீட்டுக்கு தான் இருக்கு.
ஆமாம், இப்படி தான் ஜாலியாக போயிட்டுருக்கோம் செட்டில். ஆமாம், வேறு ம வேல்முருகன் கேட்டாங்க மஞ்சப்பானை பூஜை எப்போன்னு சொல்லி. கரெக்டாக ஒரு பதினொன்றரைக்கு பானை ஏற்றுவோம்.
ஒரு மூணு செங்கல் செங்கல் எடுப்போம், செங்கல் எடுப்போம் இருக்கு.
கரெக்டாக பன்னெண்டு மணி அந்த டைம் ஒரு அரை மணி நேரத்தில் பானை பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். அரை மணி நேரம் சின்ன பானை தான், அரை மணி நேரம் ஆகாது.
பதினொன்று முக்கால்
இருந்தாலும் நம்ம ஒரு பதினொன்றரை அதை கணக்கு பண்ணி தான் செய்வோம். அம்பாள் நிச்சயம் நேரத்த நேரத்தில் அருமையாக பால் பொங்கி வரும். சாமியாட்டம் அம்பாள் அழகாக மஞ்சள் பானை குளித்து வருவாள். ஆமாம், வேறு என்ன விஷயங்கள்? வேறு சாமி அடிக்க வயிறு பேசிக்கான்.
வேற எனக்கு கொஞ்சம் வயிறு பிடிக்கு.
இல்லை, நாற்பத்தி ஓராவது நாள் விரதம் அருமையாக பச்சரிசி பாலில் போயிட்டுருக்கு. ஒரு எங்கள் வீட்டில் கேட்டாங்க எங்கள் அண்ணி, என்ன வர வர சாப்பாடு குறைஞ்சிக்கிட்டே போகுது.
குறை எ- எங் என் வீட்டில் இதே கதை தான் கேட்டாப்புல தெரியும்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு தெரியல, அது எப்போவுமே அப்படி தானே.
வருஷம் வருஷம் நாள் ஆக ஆக
ஆரம்பத்தில் ஒரு கிளாஸ் அரிசி போடுவேன், அதுக்கப்புறம் அவனே என்ன மீதி வைப்பான், கொஞ்சம் குறைச்சி போடுங்க, ஏன் நிறைய போடுறீங்கம்மான்ட்டு.
டக்குனு கால் கிளாஸ் ஆயிரும். கடைசிக்கு கால் கிளாஸுக்கு வந்துடும் சாப்பாடு.
ஆமாம், அந்த மாதிரி.
ஐயா
ஆனால் அந்த விரதம் ஆரம்பத்தில் அப்படி சாப்பிட்றது ஆட்டோமேட்டிக்காகவே அது குறைஞ்சிருது.
இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டால்
நேற்று ஒருத்தங்க நம்ம ஃபோட்டோவை பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரில, தம்பி முகம் ஒடுங்கி ஒரு இது தெரியுது அப்படின்னாங்க.
ஐயோ ஃபேஸ் சொல்லுவாங்க.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் அப்படி சொல்கிறாங்க, அது நமக்கு தெரிய மாட்டேங்கி. அந்த ஒரு அம்பாள் முழுமையாக இறங்கிருக்கு நிற்கிறது தெரியுது அப்படிங்கும்போது அதுதான் சிறப்பு.
கண்டிப்பா
இனிதே நாற்பத்தி ஓராவது நாள் விரதம் சிறப்பாக முடிச்சாச்சு.
வெற்றிகரமாக சீரும் சிறப்புமா முடிவு வச்சாச்சு.
நாளையிலேருந்து எப்படின்னா அம்பாள் நம்ம காளிப்பறையில் தரக்கூடிய அன்னப்பிரசாதம் அன்னதானம் சாப்பிட்டு விரதம் தொடர தான் செய்யும். ஓ, அப்போ இன்னையோட இவங்க முடிச்சிருவாங்களா? அப்படி கிடையாது. இன்னையோட இந்த பச்சரிசி சாப்பாடுங்கிறது முடிஞ்சு நாளை முதல் காளிப்பறை பிரசாதம் அன்னதானம்லாம் சாப்பிட்டு விரதம் தொடரும்.
இல்லை எங்கே வரையா நீ?
ஆமாம், நம்ம ஊர் காளி பூஜை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் எப்போவுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நாசரேத்து பக்கத்தில் அகப்பை குளம் அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோயில் என்ன இருக்கா, அம்பாளுடைய சன்னதி. ஆமாம், அம்பாளுக்கு தினசரி பூஜை ஏழு மணிக்கெலாம் நடக்கும். நட அடைச்சிட்டாங்க. அம்பாளுடைய வளாகத்துக்குள்ளே தான் காளிப்பறை போட்டிருக்கோம். என்ன இருக்கா கோயில்.
ஒரு ஆள் அங்கே அவனுக்கு சப்போர்ட் பண்ணல.
ஆமாம்,
சிவானன் கூட ஒரு சப்போர்ட் பண்ண ஆணின்னு அடிக்கணும் அடிக்க கூட ஒரு ஆள் நின்னா தான் நல்லாயிருக்கும்.
வேறு ம முடிஞ்சால் மஞ்சப்பால் பூஜை நடக்கும்போது ஒரு லைவ் போடுதேன். ஏன்னா ஆமாம், அந்த டைமு முழிச்சிருக்கக்கூடிய பக்தர்கள் லைவில் ஜா ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இல்லாட்டா வீடியோ எடுத்தேன்னா வீடியோ காலையிலே அல்ட்டா ஃப்ரீயாக இருக்கும்போது அப்லோட் பண்ணிடுறேன். ஆமாம், இங்கே வந்து எல்லாம் பிஸியாக அலங்கார என்ன துணியா வேணும்?
இந்த வாட்டி தங்க துணி வாங்கிருக்கலாம், அது வாங்கல. தங்க பட்டு துணி வாங்குவோம்ல வருஷம் வருஷம்.
அவர் தரமாட்டேன்ட்டாரு.
ஏன் நம்மகிட்ட இருக்கிறத பார்த்துட்டு,
தரமாட்டேன்ட்டாரா? நீ கேட்டில முதல்ல
அன்னைக்கு கேட்டா ஏ
அதான் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேணும்னு கேட்டுக்கல வாங்கிக்கலாமே.
கேட்டா தராம மாட்டாங்க.
ஏ அவர் சும்மா விளையாட்டு சொல்லிட்டு இருந்தாரு அன்னைக்கு.
ம்,
உங்களுக்கு இல்லைல்ல
அவர்தான் போன இடத்த செல்லுன்ட்டு பர்மிஷன் கேட்டே ஆகணும்.
எடுத்துக்கங்கடா அப்படின்னு பாப்ப.
ஆமாம்
கீழே கீழே ஒரு டேபிளுக்கு டேபிள் துணி விரிச்சு கொடுக்கப்பா. இல்லை விளக்குல வந்துட்டா வெளியே வச்சா மாட்டு நல்லா விளக்க நீங்க உள்ளது கூட வச்சுட்டா ம்மா தங்காய் மங்காய் கலையாம் திருப்பி வெளியே
ஆமாம், நறுக்குன்னு மஞ்சள்ல இருக்கான்னு பாருங்க. அதுதான் பச்சை போட்டிருக்கீங்களா?
நீங்க கீழேயோ?
தூக்கிட்டோம். சொம்பு முடி போய் சொம்பு முடி போய் வச்சுட்டா எடுக்க மாட்டோம். வா மாட்டு வா.
வேற
அப்படியா? இந்த லைட்டு தூக்கி லைட்டு போட்டு விடுங்க.
வேற என்ன விஷயங்கள்?
ஏ வாங்க லைட்டு.
ஆ சரி, அப்போ லைவ் முடிச்சுக்கிடுவோண்ணே, கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. ஆமாம், நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.